கடகம், கடகராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் வார ஆரம்பத்தில் சஞ்சாரம் பண்றாருங்க. புதுசாக வந்து ஒரு தொழில் தொடங்கலாமா, இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாமா, இப்படி பலவிதமான எண்ணங்கள் உங்களுடைய மனசுல வந்து அலமோதும். ஓகேங்களா? நான்காம் இடம் தான் சொல்றது பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள், தாய் எல்லாம் இதெல்லாமே வந்து ஒரு வாகனம் வாங்கலாம். இந்த முயற்சிகள் எல்லாத்துலையும் இறங்குவீங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் பண்றாருங்க. அதே எட்டாம் இடத்துல தான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கும் மூன்றாம் இடத்திற்கும் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான், எட்டாம் அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். தேவையில்லாத வீண் சங்கடங்கள் இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. இவர்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பதிகின்றது. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளுக்கு சில நேரத்துல தடங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? இருந்தாலுமே சூரிய பகவானுடைய பார்வை மூன்றாம் இடத்துல பதிகிறதுனால முயற்சிகளில் பக்கபலமாக எல்லாருமே வந்து நிற்பாங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுடைய முயற்சிகள் வந்து தொடர் முயற்சியாக இருக்கணும். இந்த வாரத்துல நீங்க சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமான் வழிபாட்டின் மூலமாக எல்லா காரியத்திலுமே இந்த வாரத்துல சக்சஸ் மட்டுமே பார்க்கலாம்.